om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் என்னுடைய பாதத்தை தொட்டுவிட்ட உன்னை பாடாய்படுத்தும் அத்தனை பிரச்சனைகளும் என் பாதத்திலேயே விழுந்து கிடக்கப் போகுது. ஆம் என் செல்வமே, அதுக்காக தான் இந்த பாதத்தை தொட்டு ஆசீர்வாதத்தை பெற சொன்னேன். இப்போது உன்னை ஆட்டி படைத்து வாட்டி விதைக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் ஒண்ணுமில்லாம போகச் செய்ய போறேன். இப்போது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரமாக நீடிச்சிருமோ நினச்சிதானே கவலைப்பட்டேன். உன் நிலைமையை மாற்றுவதற்காக நான் ஓடோடி வந்துட்டேன். இனிமே உனக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி நீ யோசிக்கவே வேணாம். அதே போல் உனக்கு சம்பந்தம் இல்லாத அடுத்தவர்கள் வீட்டு விஷயத்திலும் உனக்கு தேவையில்லாத விஷயங்களிலும் நீ கவனம் செலுத்தவோ அதை பற்றி என்ன ஆகும்னு யோசிக்கவும் கூட அவசியமில்லை. தேவையில்லாமல் யார் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லாமல் பொறுமையாக இருந்துடு. இனிமே உன்னுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதற்காக தான் சொல்கிறேன் என் செல்வமே. பிடிக்காத விஷயத்தை கண்டுக்காமலும் வேண்டாத விஷயத்துல கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் உன் வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யணுன்றதை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கை துணையை உனக்காகவே நான் படைச்சிருக்கேன். அதனால இப்போதைய சூழ்நிலை எதையும் வச்சு எந்த முடிவும் எடுக்காத. கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா எது உன்னை நெருங்கி வர வேண்டுமோ அது உன்னை நோக்கி வரும். எது உனக்கு சரி வராதோ ஒத்து வராதோ அது தானாகவே உன்னை விட்டு விலகும்படி எல்லாத்தையுமே நான் மாற்றி அமைப்பேன். உண்மையான உன்னுடைய அன்பை புரிந்து கொள்பவர் யாராக இருந்தாலும் அவர்கள் உன்னை நோக்கி தேடி வருவார்கள். நீதான் எல்லாமே நான் அவங்க நினைக்கிறபடி நான் அந்த சூழ்நிலையை உருவாக்குவேன் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் என் மேல நம்பிக்கவை. உன் மனசுக்கு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் மன பாரத்தை தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீ என்கிட்ட சொல்லிட்டு நிம்மதியாக இரு. அதை அவங்கக்கிட்ட போய் சொல்ல முடியாமல் நீ தவிப்பதும் எனக்கு புரியும். உன் மனசுக்குள்ளேயும் நீ வச்சுக்க முடியாம சம்மந்தப்பட்டவங்க கிட்டையும் போய் அதை பற்றி பேச முடியாமல் நீ தவித்த காலமெல்லாம் போதும். நீ என்னிடம் எதை சொன்னாலும் சொல்லாட்டியும் உன் மனசுல இருக்க துக்கமும் பாரமும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே அதை சரி செஞ்சு அதற்கான சரியாவதற்கான வாய்ப்புகளையும் நான் உனக்கு உருவாக்கி தர்றேன். சில நேரங்களில் நல்ல நல்ல விஷயம் நடக்கும்போது உன்னாலேயே முதல்ல அதை நம்ப முடியாது. நமக்கா இப்படி நடக்குது, இது நமக்கானது இல்லையே, நமக்கெல்லாம் நல்லது நடக்க வாய்ப்பே இல்லையேன்னு வரும் வாய்ப்புகளையெல்லாம் தேவையில்லாமல் தள்ளிவிட்டுக்கிட்டே இருக்காத. அப்படி நீ செய்யவே வேண்டாம். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை உருவாக்குவன் தானே இந்த முருகப்பெருமான். சில சமயம் சில விஷயங்கள் உனக்கே அதிசயமா தோணும், நம்ப முடியாம இருக்கும். ஆனால் நிச்சயமா உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் அதிசயம் மூலமாகவாவது நடத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் தானே. நான் சொல்றதை மட்டும் கேளு. இன்பம் இல்லாத வாழ்க்கையில் துன்பமும் உன்னை தேடி வருகிறதே என கலங்க வேண்டாம். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இதை கூட நீ சரி செய்யாம இன்னும் எனக்கு பிரச்சனைகளை கொடுக்குறிய முருகான்னு நீ வருத்தப்படவும் வேண்டாம். கூடிய சீக்கிரமே இருமடங்கு இன்பம் உன் வாழ்க்கையில ஒன்னா சேர்ந்து வரப்போகுது.
இனி துன்பம் கலந்த இன்பத்தையும் நீ சுமக்கப் போகிறாய். ஆமியன் செல்வமே, உனக்கான நேரம் வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துன்பமெல்லாம் கரைஞ்சு காணாம போய் இன்பம் மிக பெரிய அளவில் உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. ஒரு இடமாற்றம் அமைஞ்சா நல்லா இருக்குமே, எனக்கு கொஞ்சம் மனமாற்றத்தை உண்டாக்குங்க நீ என்னிடம் கேட்ட எல்லா வகையான மாற்றங்களையும் உன் நன்மைக்காகவே நான் செஞ்சு முடிப்பேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் தரப்போகுது என் செல்வமே. பல பேர் உன் உள்ளம் காயப்படும் வகையிலே நடந்துக்கிறாங்களே பேசுகிறாங்களே நினச்சி வருத்தப்பட வேணாம். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஒருத்தவங்க உன் மனசு கஷ்டப்படும்படி பேசிட்டாங்க, காயப்படும்படி எதையோ செஞ்சுட்டாங்கன்னா மீண்டும் மீண்டும் நீயே அவங்க கிட்ட போய் பேசணும். மன அமைதியை இழந்து நிற்கிற உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன் என நம்பி என்னை நோக்கி ஓடிவா. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கை துணையே உன்னை புரிந்து கொண்டு அன்பாக நடந்து கொண்டு உன் இல்லற வாழ்க்கை என்பது இனிமையானதாக மாறப்போகுது. ஆமியன் செல்வமே, நான் அனுமதிக்காம உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க போறதில்ல. அதனால மற்றவங்க உனக்காக எதையும் செய்வார்கள் என்று தவறாக நினைத்து விட வேண்டாம். அடுத்தவன் உனக்கு நல்லது செய்கிறானோ இல்லையோ, கெட்டது செய்கிறானோ இல்லையோ, ஆனால் நல்லது செஞ்சால் உனக்கு அதை அதிகப்படுத்தி தரவும், கெட்டது செஞ்சால் அதை தடுத்து நிறுத்தவும் நானும் என் வெற்றிவேலும் உனக்கு துணையாய் பாதுகாப்பு கவசமாய் இருக்கிறோம். எது நடந்தாலும் என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்க முடியாதுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் மனசுக்குள்ள பல கேள்விகள் இருப்பது எனக்கு தெரியும். அதே நேரத்தில் உன் மனசு என் அப்பன் முருகன் எனக்கு துணையாக இருப்பாரானும் எதிர்பார்ப்பதும் எனக்கு தெரியும். கவலைப்படாத என் செல்வமே, எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன் தானே உன் மனசு உனக்கு ஆறுதல் சொல்லுது. உன் மனம் சொல்லுவது போலே உனக்கான ஆறுதலை நான் தருவேன். இனி நடக்க போகிறது எல்லாத்தையும் நன்மையாக உனக்கு மாற்றி தருவேன். நீ இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் பெறக்கூடியதற்கான நேரம் வந்துடுச்சு. கடந்த கால விஷயங்களை நினச்சிக்கிட்டும் எதிர்காலத்தில் என்னாகுமோன்னு பயந்துக்கிட்டும் இந்த நிகழ்காலத்தை முக்கியத்துவம் கொடுக்காமல் சாதாரணமாக சரி செய்யாமல் இருந்துடாத. உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தருவேன்னு துணிவோடு தைரியமோடு நீ இருக்க பழகு. உனக்காக யாரும் இல்லைன்னு மட்டும் நினச்சிட வேண்டாம் என் செல்வமே. யாரோ ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான ஆறுதல்களையெல்லாம் நான் நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். எனக்காக இந்த பூமியில் யாரும் இல்லைன்னு மட்டும் நீ நினச்சிடாம உனக்காக எந்த ரூபத்திலும் நான் வருவேன் என என்னை நம்பு. நீ எத்தனை முறை காயப்பட்டாலும் ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்க வேணாம். அவரவர்கள் செய்த கர்ம பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். என் அன்பு பிள்ளையே, நீ எங்கே போனாலும் இந்த முருகனின் விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டு வெளியே போ. அதன் மூலமாக உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய் என் செல்வமே.
கண்களில் கண்ணீரோட என் வாழ்க்கையில நல்லது நடக்கணுமேனு எதிர்பார்த்து எதிர்கால தீர்வுக்காக நீ காத்துக்கிட்டும் வணங்கிக்கிட்டும் இருக்கிறது எனக்கு தெரியும். உன்னுடைய இந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ எதிர்பார்த்ததை நடத்தி தருவேன் நான் சொல்லியிருக்கேன் தானே? உன் வாழ்க்கையில நீ வாழக்கூடிய பாதை மிகவும் கஷ்டம்தான். ஆனால் உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது எல்லாத்தையும் சுலபமாக நீ கடந்து வந்துடுவ. சில விஷயங்கள்ல சில பிரச்சனைகள்ல சில முடிவுகள் எடுக்க முடியாமல் நீ தடுமாறுவதும் திணறுவதும் எனக்கு தெரியும். என்ன செய்ய போறோன்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்க. இன்னும் 2 நாட்களில் உன் மனதில் உனக்குள்ள அந்த குழப்பமெல்லாம் நீங்கி தெளிவாகும். உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவும் கிடைக்கும். எந்த முடிவு என்றாலும் அதில் என் துணை உனக்கு இருக்கும் என்பதை மறந்துவிட வேணாம். கண்டும் காணாமல் கண்டதையும் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே வாழாம உனக்கான தெளிவான மனதையிலோ தெளிவான முயற்சிகளை செய்ய பழகு. உன் வாழ்க்கையில என்ன நடக்கும்னு தெளிவான முடிவையும் நான் உணர்த்துவேன். நீ என்கிட்ட எல்லா கவலைகளை விட்டுட்டு அமைதியா இருந்தாலே நீ செய்ய வேண்டிய வேலைகளையும் உனக்கான பொறுப்புகளையும் உன் கடமைகளையுமே உன் அப்பன் முருகன் நான் ஏற்றுக்கொள்வேன் என் செல்வமே. உனக்கு தீங்கு செய்பவர்களை மட்டும் நான் கண்டுகொள்ளவில்லை, கண்டிக்கல நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் ஒருபோதும் அப்படி செய்யாதே. எல்லாரையுமே நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய கோபத்தையும் எரிச்சலையும் தூக்கி போடு. ஒரு சிலர் உன்னை காயப்படுத்தினது சரியில்லை, நியாயம் இல்லைதான். அதற்காக அந்த கோபத்தை இன்னொருவரிடம் போய் காட்டுவதும் சரியில்லை தானே. ஒருத்தர் உனக்கு பிரச்சனையை கொடுத்துட்டாங்க, எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்கினார்கள் என்றால் அவர்களிடம் மட்டும் அதை சரி செய்வதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். இல்லாட்டி அமைதியாக இருந்துடணும். எப்படியும் அதை நான் உனக்காக சரி செஞ்சிருவேன். நீ எப்போதும் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழும்படி உனக்கான விஷயங்களை செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் முடிவாக உனக்கான வெற்றியை 100% நான் உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். நீண்ட காலமாக தீராத உனது பிரச்சனைகளையெல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன். உன் வாழ்க்கையை கலங்கடிக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கான முடிவு என்னிடமிருந்து என் ஆசீர்வாதத்தோடு உன்னை நோக்கி வரப்போகுது. இந்த முறை நீ என் சன்னதிக்கு வரும்போது நான் விரும்பிய எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டீங்க. உனக்கு விரும்பிய வரங்களையே அள்ளித்தரப்போறேன். உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. அனைத்தையும் சமாளித்து கடந்து வந்து விடுவாய். உனக்கான வினையை நேர்மறையாக மாற்றுவதற்காக நீ முயற்சி செய்ததின் விளைவுதான் இந்த பிரச்சனை சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சுட்டேன். இனிமே உனக்கு நல்வாழ்வு அமையும்.